இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் நீதிமான் யார் அல்லது யார் நீதிமான் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, அப்பொழுது சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். யார் நீதிமான் என்றால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறவர்கள் அல்லது அபிஷேகம் பெற்றவர்கள் நீதிமான் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. சிமியோனை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது அவன் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாக காணப்பட்டான். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் நீதிமான்களுக்கு தம்முடைய ரகசியங்களை தெரிவிக்கிறார் என்று பரிசுத்த வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். நீதிமான்களை குறித்து வேதத்திலே நாம் அநேக இடங்களிலே வாசிக்க முடியும். நீதிமானின் விருப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்பதாக நாம் வேதத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அபிஷேகம் பெற்றவர்கள், கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் நீதிமான். ஆதி திருச்சபையிலே அநேகர் பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் காத்திருந்தார்கள். கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேர் காத்திருந்தார்கள். அவர்கள் எல்லார் மீதும் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். அவர்கள் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தார்கள். அவர்கள் தேவ பக்தி உள்ளவர்களாக காணப்பட்டார்கள். அவர்களுடைய செயல்பாடுகள் அனுதினமும் கர்த்தரை பிரியப்படுத்துவதாக காணப்பட்டது. எனவே அந்நாட்களிலே காணப்பட்ட ஜனங்கள் அநேக ரட்சிக்கப்பட்டார்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தர் நீதிமானை சிநேகிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நாம் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருப்போமே என்றால் கர்த்தருக்கு பிரியமானதை செய்வோம், கர்த்தருடைய சித்தத்தை நடப்பிப்போம், கர்த்தருடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற நாம் காத்திருப்போம். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, ஒருவேளை ஆண்டவர் உங்களை பார்த்து நீங்கள் நீதிமான்கள் என்று சொல்லுகின்ற அல்லது நற்சாட்சி பெற்று வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். நாம் உலகத்தில் எதை பெற்றுக்கொண்டாலும் பெற்றுக்கொள்ளாவிட்டாலும் கர்த்தருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுவோம். நீதியாயும் தேவ பக்தியாயும் வாழுவோம். அநேகர் உங்களில் உங்களை பார்ப்பார்கள், உங்களில் இயேசுவை காண்பார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு அனுபவங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.